வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கையின் போது சமூக ஊடகங்களினூடான பொய் பிரசாரங்கள் மற்றும் வெறுப்பூட்டும் பிரசாரங்கள் அதிகரித்துள்ளதாக கஃபே அமைப்பு தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு பகுதியில் ஏற்பட்ட கண்ணிவெடி விபத்தில் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். தபால் மூல வாக்களிப்பு இன்றுடன் நிறைவடைந்துள்ள நிலையில் வாக்களிக்க முடியாத அரச ஊழியர்களுக்கு எதிர்வரும் 11ஆம் 12ஆம் நாட்களில் வாக்களிக்க சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் மீது தாக்குதல் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவல் குறித்து விசாரணை நடத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் மற்றைய வேட்பாளருக்காக பிரசாரம் செய்ய தேர்தல்கள் ஆணைக்குழு தடை விதித்துள்ளது. தனக்கு ஆதரவளிக்காத அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்தை விட்டு வெளியேறுமாறு ரணில் விக்ரமசிங்க உத்தரவிட்டுள்ளார். ஊவா மாகாண ஆளுநராக செயற்பட்டிருந்த முசமில் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்தித்திருந்தமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஊவா மாகாணத்துக்கான புதிய ஆளுநராக அனுர விதானகமகே நியமிக்கப்பட்டுள்ளார். ரஷ்யாவின் இராணுவ பலம் அதிகரிப்பதால் அச்சுறுத்தல்களை தடுப்பதற்காக ஜெர்மனி தனது பாதுகாப்பை பலப்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இந்தியா முழு முயற்சியுடன் செயற்படுவதாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் தெரிவித்துள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கையின் போது சமூக ஊடகங்களின் ஊடான பொய் பிரச்சாரங்கள் மற்றும் வெறுப்பூட்டும் பிரச்சாரங்கள் அதிகரித்துள்ளதாக கஃபே அமைப்பு தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலின் போது சமூக ஊடகங்களின் ஊடாக பொய் பிரசாரங்கள் மற்றும் வெறுப்பூட்டக்கூடிய பிரசாரங்கள் அதிகரித்துள்ளதாக சுதந்திரமானதும் நீதியானதுமான மக்கள் அமைப்பான கஃபே அமைப்பு தெரிவித்துள்ளது. 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகையில் இது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காட்டுகிறது எனவும் கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளரான மனாஸ் மெக்கின் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதிகளில் சமூக ஊடகங்கள் தொடர்பில் கஃபே அமைப்பின் கண்காணிப்பாளர்கள் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இதன்படி 5 வேட்பாளர்களை இலக்கு வைத்து வெறுப்பூட்டக்கூடிய பிரசாரங்கள், பொய்யான செய்திகள் மற்றும் தவறான தகவல்கள் பரப்பப்படுகின்றமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இது சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கு தடையாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சமூக ஊடகங்களின் மூலம் பொய்யான மற்றும் வெறுப்பூட்டக்கூடிய பிரசாரங்களால் வன்முறைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம் எனவும் கஃபே அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
முல்லைத்தீவு பகுதியில் ஏற்பட்ட கன்னிவெடி விபத்தில் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர்.
முல்லைத்தீவு பகுதியில் ஏற்பட்ட கன்னிவெடி விபத்தில் நால்வர் படுகாயமடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்றைய நாள் முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் துணுக்காய் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மனிதநேய கன்னிவெடி அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த 4 பெண் பணியாளர்களே குறித்த விபத்தில் படுகாயமடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் காயமடைந்தவர்கள் 43, 40, 39 அகவையுடையவர்கள் என்பதுடன் இவர்களில் மூவர் மாங்குளம் ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை துணுக்காய் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
தபால் மூல வாக்களிப்பு இன்றுடன் நிறைவடைந்துள்ள நிலையில் வாக்களிக்க முடியாத அரச ஊழியர்களுக்கு எதிர்வரும் 11ஆம் 12ஆம் நாட்களில் வாக்களிக்க சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்குகள் குறியிடப்பட்டமை தொடர்பில் இதுவரையில் பாரதூரமான சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை என தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவித்துள்ளன. இம்முறை அதிகமானோர் தபால் மூல வாக்குகளை பயன்படுத்தியமை அவதானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பின் மூன்றாம் நாள் இன்றுடன் நிறைவடைந்துள்ள போதிலும் வாக்களிக்காத அரச ஊழியர்களுக்கு எதிர்வரும் 11ஆம் மற்றும் 12ஆம் நாள்களில் அதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவருக்கு ஆதரவாக எரிபொருள் மற்றும் எரிவாயு வரிசையொன்றை போலியாக ஏற்படுத்தி எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு முன்பாக காட்சிகளை படம் பிடித்த நபர் ஒருவர் கண்டி கட்டுகஸ்தோட்டை பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவல் குறித்து விசாரணை நடத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களில் ஒருவர் மீது தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கிடைத்துள்ள தகவல்கள் குறித்து விசாரணை நடத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதிவான் திலின கமகே இந்த தகவல்கள் தொடர்பில் விரிவான விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு உத்தரவிட்டுள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர் ஒருவரை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்த மேற்கொள்ளப்பட்ட திட்டம் தொடர்பில் இரகசியமான அறிக்கையொன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. நீதவானிடம் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த அறிக்கையின் அடிப்படையில் விசாரணை நடத்துவதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை இரகசியமாக பேணுமாறு நீதிமன்றம் மேலும் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பிலான தகவல்களை குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு வழங்கிய நபரை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்த விசாரணைகள் குறித்து அறிவிக்குமாறு நீதவான் திலின கமகே குற்ற விசாரணை பிரிவிற்கு உத்தரவிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் மற்ற வேட்பாளருக்காக பிரச்சாரம் செய்ய தேர்தல்கள் ஆணைக்குழு தடை விதித்துள்ளது.
ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் ஏனைய வேட்பாளர்களுக்காக பிரசாரம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெளிவுபடுத்தியுள்ளது. இது சட்டவிரோதமானது என்பதையும் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ரத்நாயக்க ஊடகங்களுக்கு வெளியிட்ட கருத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் சட்டத்திற்கு புறம்பானது மட்டுமன்றி நெறிமுறையற்ற செயல்களாகவே இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். எனவே இந்த வேட்பாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பொதுமக்கள் அறிந்திருக்கிறார்கள். எனவே பொதுமக்கள் தாங்களாகவே முடிவு செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பொதுத்துறையின் சம்பள திருத்தம் தொடர்பான அரசாங்கத்தின் அண்மைய அறிவிப்பு தொடர்பில் கவலை தெரிவித்த தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம், அது தற்போது நடைபெற்று வரும் தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகளில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் இருப்பதையும் ஏற்றுக்கொண்டுள்ளார்.
தனக்கு ஆதரவளிக்காத அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்தை விட்டு வெளியேறுமாறு ரணில் விக்ரமசிங்க உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்காத அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் வெளியேறுமாறு ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான அமைச்சர்கள் மற்றும் பல கட்சி அமைப்புகளின் கோரிக்கையை கருத்தில் கொண்டே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்காதவர்களை அரசாங்கத்தில் வைத்துக்கொண்டு எந்த பிரயோசனமும் இல்லை எனவும் தேர்தல் தொடர்பாக எடுக்கும் தீர்மானங்களை எதிர்க்கட்சிகளிடம் கொடுத்து அரசியல் சூதாட்டத்தில் ஈடுபடுவதாகவும் ரணில் விக்ரமசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். எனவே இந்த முக்கியமான தருணத்தில் ஆதரவளிக்காதவர்களை நீக்கி தனது தேர்தலின் செயற்பாடுகளை சுதந்திரமாக முன்னெடுப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான அமைச்சர்கள் அவரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த கோரிக்கையின் அடிப்படையிலேயே உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் 4 இராஜாங்க அமைச்சர்களை பதவியிலிருந்து நீக்க ஜனாதிபதி நேற்று நடவடிக்கை எடுத்திருந்தார். மேலும் வேறு சில அரச கணக்காய்வாளர்களுக்கும் அடையாளம் காணப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவிற்கும் எச்சரிக்கை அறிவிப்பும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தேர்தல் முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ள இந்த நேரத்தில் அரசாங்கம் தயங்காமல் தீர்மானம் எடுக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பல இராஜாங்க அமைச்சர்கள் தமது பதவிகளில் இருந்து நீக்கப்படாமல் அதற்கு பதிலாக இந்த அறிவிப்பின் பிரகாரம் பதவி விலகுவதற்கான வாய்ப்பை ரணில் விக்ரமசிங்க வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ஊவா மாகாண ஆளுநராக செயற்பட்டிருந்த முசமில் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்தித்திருந்தமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
ஊவா மாகாணத்தின் ஆளுநராக கடமையாற்றிய முசமில் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை அரச விதிகளுக்கு முரணாக சந்தித்துள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பு நேற்றைய நாள் இலங்கையில் உள்ள இந்திய உயர் ஸ்தானிகரகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் பின்னரே முசமில் தனது பதவி விலகல் கடிதத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய உயர் ஸ்தானிகருடன் நடைபெற்ற இந்த சந்திப்பு அரச விதிகளுக்கு முரணாக இடம்பெற்றுள்ளமையால் பல்வேறு ராஜதந்திர நெருக்கடிகள் ஏற்படலாம் எனவும் தென்னிலங்கை அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இது தொடர்பில் முசமில் தரப்பிலிருந்தோ இந்திய தூதரக தரப்பிலிருந்தோ எந்தவொரு கருத்துக்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை. மேலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக முசமில் தனது பதவி விலகல் கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். முசமில் 2011ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை கொழும்பு மாநகரத்தின் மேயராகவும் 2017 முதல் 2019ஆம் ஆண்டுகளில் ரணில் மைத்திரி ஆட்சி காலத்தில் மலேசியாவுக்கான இலங்கை தூதுவராகவும் பணியாற்றியுள்ளார். அதன் பின்னர் அவர் 2019இல் மேல்மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டதுடன் 2020இல் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவினால் ஊவா மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஊவா மாகாணத்துக்கான புதிய ஆளுநராக அனுர விதானகமகே நியமிக்கப்பட்டுள்ளார்.
ஊவா மாகாணத்தின் புதிய ஆளுநராக அனுர விதானகமகே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஆளுநர் AJM Muzammil நேற்றைய நாள் பதவி விலகியதனால் ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு இன்று அனுர விதானகமகே நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்து AJM Muzammil ஆளுநர் பதவியிலிருந்து விலகினார். ராஜாங்க அமைச்சர் தேனுக விதானகமகேவின் சகோதரரான அனுர விதானகமகே ஊவா மாகாண சபையின் முன்னாள் அமைச்சர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யாவின் இராணுவ பலம் அதிகரிப்பதால் அச்சுறுத்தல்களை தடுப்பதற்காக ஜெர்மனி தனது பாதுகாப்பை பலப்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
ரஷ்யாவின் இராணுவ பலம் அதிகரித்து வரும் நிலையில் அச்சுறுத்தல்கள் ஏற்படலாம் என்ற அச்சத்தில் ஜெர்மனி தனது பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்தி வருவதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி நேற்று முன்னாள் ஐரிஸ் டி வான் பாதுகாப்பு அமைப்பை ஜெர்மன் நிறுவியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த பாதுகாப்பு அமைப்பானது எதிரி நாடுகளால் ஏவப்படும் ராக்கெட், ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை எதிர்கொள்வதற்காக நிறுவப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் ரஷ்யாவின் ஆயுத பலம் அதிகரித்து வருவதை உணர்ந்துள்ள ஜெர்மன் அதனை அறிந்தும் பாராமுகமாக இருக்க முடியாது எனவும் அவ்வாறு கவனக்குறைவாக செயற்பட்டால் தனது நாட்டின் அமைதிக்கு பங்கம் உருவாகிவிடும் என்றும் அதனை தன்னால் அனுமதிக்க முடியாது என்றும் ஜெர்மன் சேன்சலரான ஒலாஃப் ஷோல்ஸ் தெரிவித்துள்ளார். இதேவேளை 5 முதல் 8 ஆண்டுகளில் நேட்டோ நாடுகளை தாக்குவதற்கு ரஷ்யா இராணுவ ரீதியாக தயாராக இருக்கலாம் என நேட்டோ அதிகாரிகள் தெரிவித்துள்ள நிலையில் போலந்தும் தனது பீரங்கி குண்டுகளின் உற்பத்தியை அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி போதுமான இருப்பை உறுதி செய்யும் வகையில் 155 மில்லிமீட்டர் பீரங்கி குண்டுகள் உற்பத்தியை அதிகரிக்க போலந்து தயாராகி உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இந்தியா முழு முயற்சியுடன் செயற்பட்டு வருவதாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் தெரிவித்துள்ளார்.
உக்ரைனுடனான போர் தொடர்பாக இந்திய அரசாங்கத்தின் கருத்துக்களுக்கு முன்னுரிமை அளிப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் இந்தியா முழு முயற்சியுடன் செயற்படுவதாகவும் புடின் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் வாடிவோஸ்டோக்கில் நடந்த கிழக்கத்திய பொருளாதார அரங்கின் உச்சி மாநாட்டின் உள்ளடங்கல்களை புடின் குறிப்பிட்டுள்ளார். பேச்சுவார்த்தை மூலம் போரை நிறுத்துவதற்கு உக்ரைன் தயாராக இருந்தால் தானும் அதற்கு தயார் எனவும் புடின் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை உக்ரைனுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதில் இந்தியா முக்கிய பங்கு வகிக்கும் என்று ரஷ்ய தூதரும் புடினின் தனிப்பட்ட செய்தி தொடர்பாளருமான டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்திருந்தார். சில தினங்களுக்கு முன்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உக்ரைனுக்கு விஜயம் செய்திருந்ததுடன் அங்கு அவர் உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியையும் சந்தித்து கலந்துரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.